இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுத ஒப்பந்தத்தில் சிங்கப்பூர் நாட்டோடு கையெழுத்திட்டுள்ள சுவிஸ் அரசு. சுவிஸில் கார்பன் வெளியீட்டை குறைக்கும் திட்டத்தில் இருநூற்று முப்பத்தேழு நிறுவனங்கள் இணைவு. சுவிஸ் ஆல்ப்ஸில் பனிச்சரிவு அபாயம் அதிகரிப்பு, அதிகாரிகள் எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்து முழுவதும் புரோட்பேண்ட் அணுகலை மேம்படுத்த அரசாங்கம் புதிய மசோதா. ஷப்ஹவுசன் ரயிலுக்குள் பெண் பயணி முன் இளைஞனின் ஆபாச செயல். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை நாடு முழுவதும் புரோட்பேண்ட் அணுகலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய மசோதாவை சுவிஸ் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இந்த மசோதா தற்போது ஜூன் இருபத்தி மூன்று வரை ஆலோசனைக்காக திறந்திருக்கும். சுவிட்சர்லாந்தின் அனைத்து பகுதிகளும் ஒன் கிகா பைட் பர் செகண்ட் குறைந்தபட்ச பதிவிறக்க வேகத்தை அணுகுவதை உறுதி செய்வதே முதன்மை இலக்காகும். இது நாடு தழுவிய டிஜிட்டல் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு படியாகும். முன்மொழியப்பட்ட மசோதாவில் ஏழு ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு தற்காலிக ஊக்கத்திட்டம் அடங்கும். நாட்டின் கிராமப்புறங்களில் மக்கள் தொகை குறைவாக உள்ள பகுதிகள் போன்ற வேகமான இணைய இணைப்புகளை அறிமுகப்படுத்துவது பொருளாதார ரீதியாக சாத்தியமற்றதாக இருக்கும் பகுதிகளில் இந்த திட்டத்தின் கவனம் இருக்கும். இந்த திட்டத்தை ஆதரிக்க அரசாங்கம் மொத்தம் எழுநூற்று முப்பது மில்லியன் சுவிஸ் பிராங்க் நிதி உதவியை கோடிட்டு காட்டியுள்ளது. இந்த தொகை மத்திய அரசுக்கும் மண்டலங்களுக்கும் இடையில் சமமாக பிரிக்கப்படும். எதிர்கால மொபைல் ரேடியோ உரிம கட்டணங்களை பயன்படுத்தி கூட்டாட்சி பகுதி நிதி அளிக்கப்படும். அவை இந்த நோக்கத்திற்காக குறிப்பாக ஒதுக்கப்படும். நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுக்கு இடையிலான டிஜிட்டல் பிளவை குறைப்பதில் இந்த முயற்சி ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் அனைத்து சுவிஸ் குடிமக்களும் அவர்கள் இருக்கும் இடத்தை பொருட்படுத்தாமல் அதிவேக இணையத்தை அணுகுவதை உறுதி செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் சைக்கிள் டீலர்கள் மூன்று லட்சத்து நாற்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட மிதி வண்டிகள் மற்றும் இ பைக்குகளை பெற்றார்கள் என்று சுவிஸ் பைக்கிள் சப்ளையர் சங்கமான வெலோ சுவிஸ் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. இவற்றில் ஐம்பத்தி ஐந்து வீதம் வழக்கமான மிதிவண்டிகள், நாற்பத்தைந்து வீதம் இ பைக்குகளாகும். முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது விற்பனை குறைந்துள்ளது. டெலிவரி செய்யப்பட்ட இ பைக்குகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு வீதம் குறைந்துள்ளது. அதேவேளை பாரம்பரிய மிதிவண்டிகள் பதினைந்து வீதம் கூட கூர்மையான சரிவை கண்டன. இருப்பினும் சில குறிப்பிட்ட வகையான இ பைக்குகள் வளர்ச்சியை கண்டன. இ கிராவல் பைக்குகளின் விற்பனை கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிகரித்து ஆயிரம் யூனிட்டுகளுக்கு குறைவாக இருந்தது. இ பைக்குகள் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு அதிகரித்தன. இ காகோ பைக்குகள் சுமார் இருபத்தைந்து வீதம் அதிகரித்தன. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது காணப்பட்ட வலுவான வளர்ச்சியை தொடர்ந்து இந்த போக்கை உறுதிப்படுத்தும் காலம் என்று வெலோ சுவிஸ் விவரிக்கிறது. தொற்று நோய்களின் போது மிதிவண்டிகளுக்கான தேவை அதிகரித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் விற்பனை சாதாரண நிலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. தற்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் சுமார் ஐந்து தசம் இரண்டு மில்லியன் மிதிவண்டிகளும் ஒன்று தசம் நான்கு மில்லியன் மின் பைக்குகளும் பயன்பாட்டில் இருப்பதாக வெலோ சுவிஸ் கூறுகிறது. வியாழக்கிழமை காலை சோமாலியாவைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது புகலிடம் கோரியவரை ஷப்ஹவுசன் போலீசார் கைது செய்தனர். தாய்ங்கனில் இருந்து ஷப்ஹவுசன் செல்லும் ரயிலில் இரண்டு பயணிகள் முன்னிலையில் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு சுய இன்பம் செய்ததாக கூறப்படுகிறது. தாய்ங்கனில் ரயிலில் ஏறியதிலிருந்து ஒரு ஆண் தன்னை பின்தொடர்ந்து வருவதாக ஒரு பெண் போலீசில் புகார் அளித்ததாக ஷப்ஹவுசன் போலீசார் தெரிவித்தனர். அனுப்பப்பட்ட போலீசார் ஷப்ஹவுசனில் உள்ள ரயில் நிலையத்தில் இந்த பெண்ணையும் மற்றொரு பெண்ணையும் சந்தித்தனர். தாய்ங்கனிலிருந்து ஷப்ஹவுசன் செல்லும் ரயிலில் அடையாளம் தெரியாத ஒரு நபர் தங்களுக்கு அருகில் அமர்ந்து தனது அந்தரங்க உறுப்பை வெளிப்படுத்தி அவர்களுக்கு முன்பாக சுய இன்பம் செய்ய தொடங்கியதாக அவர்கள் தெரிவித்ததாக போலீசார் கூறுகின்றனர். ஷப்ஹவுசன் ரயில் நிலையம் அருகே இருபத்தி இரண்டு வயது இளைஞரை கண்டுபிடித்து கைது செய்ய காவல்துறையினரால் இறுதியாக முடிந்ததென்று செய்திக்குறிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கத்துடனான சந்திப்பிற்காக சுவிட்சர்லாந்து குறுகிய கால சந்திப்பை பெறுகிறது. டொனால்டு டிரம்பின் அரசாங்கத்தை சந்திப்பதற்கு அமெரிக்காவிடமிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அப்பாயின்மெண்ட் கிடைத்துள்ளது. பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் இயக்குநரான ஹெலன் பட்லிக ஆர்டிடா அடுத்த வாரம் அதிகாரப்பூர்வமாக வாஷிங்டனுக்கு செல்வார். வருகை பற்றிய விவரங்கள் எதுவும் இதுவரை தெரியவில்லை. செகோவின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்துக்கு ஒரு அறிக்கையை உறுதிப்படுத்தினார். இது ஒரு ஆரம்ப ஆய்வு விவாதம் என்று அவர் விளக்கினார். பேச்சுவார்த்தைகள் அல்லது உறுதியான ஒப்பந்தங்கள் திட்டமிடப்படவில்லை எனவும் அவர் விளக்கினார். ஆச்சரியம் என்னவெனில் சுவிட்சர்லாந்துக்கு இவ்வளவு விரைவாக அப்பாயின்மெண்ட் கிடைத்ததுதான். அமெரிக்க அரசாங்கத்துடனான சந்திப்பை ஏற்பாடு செய்வதற்கு வழக்கமாக பல வாரங்கள் எடுக்கும். பட்லிகர் ஆர்டிடா எப்போது பயணம் செய்வார், யாரோடு பேசுவார், என்னென்ன தலைப்புகள் விவாதிக்கப்படும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை இது அமெரிக்காவுடனான பொருளாதார பதற்றங்களை தணிப்பதாக இருக்கலாம். அமெரிக்க அரசாங்கம் ஏற்கனவே சுவிட்சர்லாந்தை நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை கொண்ட நாடுகளின் பட்டியலில் சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. V T S Finance G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா?
மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட கனமழை மற்றும் கடும் பனிப்பொழிவின் காரணமாக சுவிஸ் ஆல்ப்ஸின் தெற்கு பகுதியில் பனிச்சரிவு அபாயம் அதிகரித்துள்ளது என்று அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பனி மற்றும் பனிச்சரிவு ஆராய்ச்சி நிறுவனமான எஸ் எல் எஃப் வழங்கிய தகவலின்படி மாஜியா பள்ளத்தாக்கு, ரிவைரா, லெவன்டினா பள்ளத்தாக்கு மற்றும் பிளானியோ பள்ளத்தாக்கு ஆகிய பகுதிகளில் பனிச்சரிவு அபாயம் நான்கு நிலை என்ற அளவீட்டில் உள்ளது. மற்றைய பகுதிகளில் கருத்தில் கொள்ள வேண்டிய அபாய நிலை மூன்று என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பனிப்படலம் மற்றும் முந்தைய பனிப்படலத்தின் மீது நிலை மாறிய பனி ஒட்டி இருப்பது போன்ற காரணிகளினால் பனிச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் குளிர்கால விளையாட்டு ஆர்வலர்கள் தனிப்பட்ட முறையில் செல்லும் போது பனிச்சரிவு அபாயம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எஸ் எல் எஃப் வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் தானாகவே பனிச்சரிவு நிகழும் வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. எனவே அறிவுறுத்தல் வழங்கப்பட்ட உரிய பனி பாதைகளை விட்டுவிட்டு வேறு இடங்களில் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி ஏழு நிறுவனங்கள் கார்பன் வெளியீட்டு குறைப்பு திட்டங்களை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சயின்ஸ் பேஸ்ட் டார்கெட் இனிஷியேட்டிவுக்கு இணைந்து பாரிஸ் காலநிலை ஒப்பந்தம் என்ற கோரிக்கைகளோடு பரீட்சார்த்த அடிப்படையில் இணைந்து கொண்டுள்ளன. இந்த திட்டத்தில் இணைந்த நிறுவனங்களின் பெரும்பாலானவை பெரிய பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள். அவற்றில் ஏபிபி, ஜிவார்டன், கால்சிம், நெஸ்லே மற்றும் நோவார்டிஸ் போன்றவை உள்ளடங்குகின்றவை குறிப்பிடத்தக்கது. இதனுடன் இருநூற்று ஐம்பது பணியாளர்களுக்கு குறைவான சிறிய நிறுவனங்களும் இந்த திட்டத்தில் இணைந்து கொண்டுள்ளன. இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் பத்து புதிய நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் இணைந்தன. எஸ் பி டி ஐ என்பது ஒரு உலகளாவிய தொழில்சார் காலநிலை நடவடிக்கை அமைப்பு. இது வணிக சங்கங்கள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் ஐக்கிய நாடுகள் போன்ற அமைப்புகளால் ஆதரிக்கப்பட்டு வருகிறது. இதுவரை பத்தாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் உலகளவில் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் இந்த செயல் அதிகமாக காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடைய பொறுப்புணர்வை ஊக்குவிக்கவும் நிறுவனங்களின் சுற்றுச்சூழல் தாக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. சுவிட்சர்லாந்து சமீப காலமாக தனது பாதுகாப்பை உறுதி செய்வதில் கவனம் செலுத்த துவங்கியுள்ளது. ஐரோப்பாவில் நிலவக்கூடிய போர்ச்சூழல் காரணமாக நடுநிலை நாடான சுவிட்சர்லாந்து சர்வதேச நாடுகளோடு ஆயுதங்கள் தொடர்பில் ஒப்பந்தங்கள் செய்வது ஆர்வம் காட்டி வருகிறது. அந்த வகையில் ஆயுதங்கள் தொடர்பில் சிங்கப்பூர் நாட்டுடன் சுவிட்சர்லாந்தானது புரிந்துணர்தல் ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஆயுதங்கள் தொடர்பில் இரு நாடுகளும் குறிப்பாக ட்ரோன்கள், ரோபோ தொழில்நுட்பம் முதலான விடயங்களில் ஒன்றுக்கொன்று ஆழ்ந்து ஒத்துழைப்பை சாத்தியப்படுத்தும். விடயம் என்னவெனில், ரஷ்யா யுக்ரைன் போரில் நேட்டோ நாடான அமெரிக்காவானது யுக்ரைனுக்கான ஆதரவை விலக்கிக் கொண்டுள்ள விடயமானது பல ஐரோப்பிய நாடுகளை தங்கள் பாதுகாப்பு குறித்து யோசிக்க வைத்துள்ளது. ஆகவே தங்கள் பாதுகாப்புக்கென ராணுவத்தை வலுப்படுத்துவதில் ஐரோப்பிய நாடுகள் பல கவனம் செலுத்த துவங்கியுள்ளன. சுவிட்சர்லாந்தும் தான் நடுநிலை நாடாகவே இருந்தாலும் ஐரோப்பாவில் நிலவும் பதட்டமான சூழல் காரணமாக சர்வதேச கூட்டாளர்களுடனான உறவை வலுப்படுத்திக் கொள்வதன் மூலம் தனது பாதுகாப்பை வலுப்படுத்திக் கொள்ள விரும்புகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
லிப்ட் கதவுகள் திறக்கப்பட்டு அதில் யாராவது படுத்திருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் லுசர்ன் போலீசார் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். லிப்ட், படிக்கட்டுகள், நிலத்தடி கார் பார்க்கிங் அல்லது பேஸ்மெண்ட் போன்றவற்றில் மக்கள் படுத்திருப்பது பற்றிய செய்திகள் எப்போதும் இருக்கின்றன. வீடற்றவர்கள் அல்லது தேவையற்றவர்கள் பெரும்பாலும் இத்தகைய இடங்களை உறங்க இடமாக பயன்படுத்துவர். மற்றவர்களுக்கு லிப்ட் கதவுகள் திறந்ததும் அதில் யாரோ அசையாமல் படுத்திருப்பதும் ஆச்சரியமாக இருக்கும். நபர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரா அல்லது மருத்துவ உதவி தேவையா என்பது எப்போதும் உடனடியாக தெரியவில்லை. சிலர் மது அல்லது போதைப்பொருள் காரணமாக மிகவும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பர். அதனால் அவர்களை எழுப்ப இயலாது. மற்ற சந்தர்ப்பங்களில் விரைவான நடவடிக்கை முக்கியமான ஒரு அவசர நிலையாக இருக்கலாம். இதுபோன்ற புகார்களை போலீசார் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு வெளியே சென்று நிலைமையை விசாரிக்கின்றனர். சில சமயங்களில் அந்த நபரை எழுப்பி அந்த இடத்தை விட்டு வெளியே அழைத்து சென்றாலே போதும். மற்ற சந்தர்ப்பங்களில் அவசர சேவைகள் தேவை. அத்தகைய சூழ்நிலையை சந்திக்கும் எவரும் வெறுமனே நகர்ந்துவிடக் கூடாது. யாராவது லிப்ட் அல்லது வேறு அசாதாரண இடத்தில் அசையாமல் படுத்திருந்தால் உதவி தேவையா என்பதை மதிப்பிடுவது கட்டாயம். சந்தேகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக ஒன்று ஒன்று ஏழை அழைக்க வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கை போலீசார் கவனிப்பார்கள் என்றும் போலீசார் கூறுகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.